திமிங்கிலம் உலகத்திலேயே மிகப்பெரிய உயிரினம். இது 100 அடி நீளம் வரைக்கும் வளரணும். திமிங்கிலத்தோட உயரம் அதன் கழுத்துக்கிட்ட 16 அடி இருக்கும். வளர்ந்த திமிங்கிலத்தோட எடை கிட்டத்தட்ட 150 டன் இருக்கும். இது 30 யானைகளோட எடைக்கு சமம். புதிதாக பிறந்த திமிங்கில குட்டியே 3 டன் எடை இருக்கும்னா பார்த்துக்கோங்க. திமிங்கிலத்தை பற்றி மேலும் பல தகவல்களை தெளிவாக பார்ப்போம். வாங்க காணொலியை பார்க்கலாம். இது உங்கள் Therinchuko வலையொலி. திமிங்கிலத்தில் பல வகைகள் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது நீலத்திமிங்கிலம். பொதுவாக மீன்கள் முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கும் வகையை சேர்ந்தது. ஆனால் திமிங்கிலங்கள் குட்டி போட்டு பாலூட்டும் பாலூட்டி வகையை சார்ந்தது. வளர்ந்த நிலையிலேயே பிறப்பது குட்டி. முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சா குஞ்சுன்னு சொல்லுவாங்க தமிழில். இதை பற்றி தெளிவாக கடைசியில் சொல்லியிருக்கேன். மேலும் தமிழுக்கு ஏன் அமுதென்று பேர்னும் சொல்லியிருக்கேன். கடைசி வரைக்கும் கவனமாக பாருங்கள். திமிங்கிலங்கள் பாலூட்டிகள்ங்கிறதுனால இது மனிதனை போல் மூக்கு வழியாக சுவாசிக்கும் உயிரினமாக தான் இருந்திருக்கணும். ஆனால் திமிங்கிலங்களுக்கு மூக்கு கிடையாது. அதுக்கு பதிலாக தலையில் ஒரு காற்று உறிஞ்சும் ஓட்டை இருக்குது. திமிங்கிலங்களுக்கு மீன்களை போல் தண்ணீருக்குள்ளே சுவாசிக்க முடியாது. திமிங்கிலங்கள் தண்ணிக்கு மேலே வந்து தலை உச்சியில் இருக்கும் காற்று உறிஞ்சும் ஓட்டை வழியாக காற்றை உறிஞ்சிக்கும். திமிங்கிலங்களோட உறிஞ்சும் ஓட்டை தலை உச்சியில் இருப்பதால் தலையை சிறிது தூக்கினாலே இதனால் காற்றை உறிஞ்சி வச்சுக்க முடியும். காற்றை உறிஞ்சதான் திமிங்கிலங்கள் அப்பப்போ தண்ணிக்கு வெளியில் வந்து தலையை தூக்கும். சில சமயம் வெளியிலையும் குதிக்கும். திமிங்கிலங்கள் தண்ணிக்கு வெளியில் வந்து தலையை தூக்கும்போது முதல்ல தண்ணிக்குள் இருக்கும் காற்றையும் தண்ணீரையும் வெளியிடும். இதை பார்த்தா சிறிய நீரூற்று கடலுக்குள்ளே இருந்து வெளியே வருவது போல இருக்கும். மீண்டும் தண்ணிக்குள்ளே குதிக்கிறதுக்கு முன்னாடி தேவையான காற்றை உறிஞ்சும் ஓட்டை வழியாக உறிஞ்சி வச்சுக்கும். திமிங்கிலங்கள் தலை உச்சியில் இருக்கும் உறிஞ்சும் ஓட்டை வழியாக பல வகையான ஒலியை எழுப்பும். மற்ற திமிங்கிலங்களுக்கு இது செய்தியை அனுப்பும். ஒரு வகை கூம்பு திமிங்கிலங்கள் பாட்டு கூட பாடும்னா பார்த்துக்கோங்க, குயில் மாதிரி. திமிங்கிலங்கள் தலை உச்சியில் இருக்கும் உறிஞ்சும் ஓட்டை எப்போதும் திறந்தே இருக்காது. தண்ணிக்குள்ளே இருக்கும்போது மூடி தான் இருக்கும். இது அதோட நுரையீரலுக்குள்ள தண்ணி போகாமல் பாதுகாக்குது. நீல திமிங்கிலங்களுக்கு 2 காற்று உறிஞ்சும் ஓட்டைகள் இருக்கும். ஒரு சில வகை திமிங்கிலங்களுக்கு ஒரே ஒரு காற்று உறிஞ்சும் ஓட்டை தான் இருக்கும். நீல திமிங்கிலங்கள் மிகவும் பெருசாக இருப்பதால் தேவையான அளவு காற்றை 2 காற்று உறிஞ்சும் ஓட்டைகள் வழியாக எடுத்துக்குது. நீல திமிங்கிலம் ஒரு முறை வெளியில் வந்து காற்றை இழுத்துச்சுன்னா 30 நிமிடங்கள் வரை தண்ணிக்குள்ளேயே இருக்கும்.
அவ்வளவு பெரிய திமிங்கிலங்கள் ஒரு மணி நேரத்துக்கு 2 முறை தான் சுவாசிக்குது. ஆனால் மனிதன் ஒரே நிமிஷத்தில் 40 முறை சுவாசிக்கிறான். இயற்கையில் என்ன ஒரு பிரம்மாண்டம் பாருங்க. சில சிறிய வகை திமிங்கிலங்கள் 90 நிமிடங்கள் வரைக்கும் தண்ணிக்குள்ளேயே இருக்கும். நீல திமிங்கிலங்கள் தண்ணியில கர்ணம் அடிப்பதில் மிகவும் திறமைசாலிகள். இதை பாருங்க. ஒரு வகை எண்ணெய் திமிங்கிலங்கள் ஒரே குதியில 6000 அடி ஆழம் வரைக்கும் போகும். மேலும் 2 மணி நேரம் வரைக்கும் மூச்சை பிடிச்சிக்கிட்டு உள்ளேயே இருக்கும். பலீன் திமிங்கிலங்கள்னு ஒரு வகை திமிங்கிலங்களுக்கு அதோட வாயில ரம்பம் போன்ற அமைப்பு இருக்கும். இதன் மூலம் சிறு மீன்களையும் சிறு இறால்களையும் வடிகட்டி சாப்பிடும். சிலர் உடல் தேர்றதுக்கு வெடக்கோழியை அடிச்சு போடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பலீன் திமிங்கிலங்களுக்கு சிறு மீன்கள் தான் பிடிக்கும் போல. பிரபஞ்சத்திலேயே உயிர்கள் தான் விந்தையிலும் விந்தை. திமிங்கிலங்கள் ஒருவித ஒலியை எழுப்பும். அந்த ஒலி பல பொருட்கள் மேலே பட்டு எதிரொலியாக திரும்பி வரும். அந்த எதிரொலி திரும்பி வர்றதை வச்சு இரை எந்த திசையில் இருக்கணும், எவ்வளவு தூரத்தில் இருக்கணும் கண்டுபிடிச்சிரும். அப்புறம் என்ன, வேட்டை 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 தான். சாம்பல் திமிங்கிலங்கள் ஆர்டிக் பகுதியிலிருந்து மெக்சிகோ வரைக்கும் இடம்பெயரும். செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் ஆர்டிக் பகுதியில் பனி அதிகமாகிடும். அதனால 10,000 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு 3 மாதத்தில் மெக்சிகோ போய் சேருது. மெக்சிகோ போய் தான் குட்டிகளை போடும். மெக்சிகோவில் மிதமான வெப்பம் இருப்பதாலையும் தேவையான உணவு கிடைப்பதாலையும் அங்கேயே குட்டி போட்டு பெருசாகிற வரைக்கும் வளர்க்குது. மெக்சிகோ கடலில் இருக்கிற எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பத்தலைன்னு மீண்டும் 10,000 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு ஆர்டிக் பகுதிக்கு வரும். இதுக்கு தமிழில் வலசை போகிறதுன்னு பேர். பறவைகள் வலசை போகிறதா கேள்விப்பட்டிருப்போமே. மனிதர்கள் வலசை போய் தான் வெளிநாட்டில் காசு பார்க்குறாங்க. இதுக்கு குடியேற்றம்னு அவங்க பேர் வச்சுருக்காங்க. திமிங்கிலங்களோட வால்கள் 30 அடி நீளம் வரைக்கும் இருக்கும். வாலில் இருக்கும் வரிகள் ஒவ்வொரு திமிங்கிலத்துக்கும் வேற வேற மாதிரி இருக்கும். மனிதர்களுக்கு இருக்கிற விரல் ரேகை மாதிரி. திமிங்கிலங்களோட இதயம் மட்டுமே 6 அடி நீளம் இருக்கும். அதோட எடை 180 கிலோ இருக்கும். ஒரு முறை இதயம் துடிக்கும் போது 230 லிட்டர் ரத்தத்தை உடலுக்குள்ளே அனுப்பும். ஒரு நிமிடத்துக்கு இதயம் 2 முதல் 4 முறை தான் துடிக்கும். மனிதனோட இதயத்தை ஒப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு இந்த பிரம்மாண்டம் தெரியும். ஓர்காஸ்னு ஒரு வகை டால்பின் மீன்கள் இருக்கு. இந்த பல ஓர்காஸ் மீன்கள் ஒன்று சேர்ந்து திமிங்கிலத்தையே வேட்டையாடும்னா பார்த்துக்கோங்க. திமிங்கிலங்கள் வாழும் பகுதியில் கடலில் போய் நாம் தனியாக விழுந்துட்டா எதுவும் செய்ய முடியாது. சும்மா ஒதுங்கி நின்று வேடிக்கை தான் பார்க்கணும். வல்லவனுக்கு வல்லவன் இந்த வையத்தில் உண்டுன்னு நாம் எட்டி இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். திமிங்கிலங்கள் பொதுவாக மனிதர்களை வேட்டையாடாது. கடலில் திமிங்கிலங்கள் சுற்றி திரியும் இடத்துக்கு நாம் போனால் நமக்கு இரும்படிக்கிற இடத்துக்கு போனால் ஈயோட நிலைமை தான் வரும்.
என்ன நடக்கும்னு சொல்லவே முடியாது. கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கங்க. ஏன்னா திமிங்கிலங்களோட அசைவுகளும் குதித்து விளையாடுவதும் பெரிய கப்பல்களையே கவுத்துரும். பல நேரங்களில் திமிங்கிலங்கள் கப்பல்களை பின்தொடர்ந்து வரும். சில சமயங்களில் துரத்தி வந்தும் கப்பல்களை கவித்துடும். இப்போ நாம் குட்டினா என்ன, குஞ்சுனா என்னன்னு பார்ப்போம். தற்காலத்தில் நிறைய தமிழர்கள் புறா குட்டினும் பருந்து குட்டினும் சொல்வதை பார்க்க முடியுது. வளர்ந்த நிலையிலேயே பிறப்பது குட்டி. முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சா அதுக்கு குஞ்சுன்னு சொல்லுவாங்க தமிழில். உதாரணத்துக்கு கோழி குஞ்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா பறவைகள் பொதுவாக முட்டை போட்டு அடை காத்து பின் முட்டை உடஞ்சி குஞ்சு பொரிக்கும். கோழிகள் முட்டையை அடை காத்து பின் முட்டை பொரிஞ்சு குஞ்சு வெளியில் வருவதனால அதை கோழி குஞ்சுன்னு தமிழில் சொல்கிறோம். அதே மாதிரி தான் புறா குஞ்சு, கழுகு குஞ்சு எல்லாமே. யானை, புலி போன்ற நிலத்தில் வாழும் உயிர்கள் குட்டியை வளர்ந்த நிலையிலேயே ஈனும், அதாவது பிரசவிக்கும். அதனால் அதுக்கு யானை குட்டினும் புலி குட்டினும் சொல்கிறோம். இவை பொதுவாக பாலூட்டி வகையை சார்ந்தது. பறவைகள் உயர உயர பறப்பதாலேயே அதுக்கு தன்னுடைய குஞ்சை வயிற்றில் சுமந்து பறப்பது மிகவும் சிரமம். அதனாலேயே அது முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கும் இயல்புல இருக்குது. மனிதன் பாலூட்டி வகையை சேர்ந்தவன் இருந்தாலும் அவனுக்கு பிறப்பது குழந்தை. குட்டின்னு சொல்றதுக்கு பதிலாக குழந்தைன்னு சிறப்பாக சொல்லிக்கிறான். தமிழின் சிறப்பு அது. அதனால தான் தமிழுக்கு அமுதென்று பேரு. இந்த பிரபஞ்சத்திலேயே உயிர்கள் தான் விந்தையிலும் விந்தை. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. கவனமாக உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அப்படியே பெல்லை அமைக்கிடுங்க. அடுத்த காணொளி உங்களுக்கு தானாக வந்து சேரும்.